எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே போக போகிறோம், என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் கொழும்பில் இருக்கேன். பேச்சுலர் ரூம்னா அப்படி தான் இருக்கும். அந்த பக்கம் காட்டலை. என்ன விஷயம், எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளாட போகலாம். இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் விளாட போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டோம். போகிறப்ப வீடியோ பண்ணுறேன், எல்லாத்தையும் காட்டுறேன். வாங்க போகலாம்.
ஆளு ரெடி, பேட் ரெடி, பால் ரெடி.
அதான் போய்கிட்டு இருக்கோம். எங்கே ராஜபில்லா வாங்க பின்னுக்கு. எங்கே போகிறோம்?
நம்ம எல்லாரும் இப்ப போறோம் கிரிக்கெட் விளையாட.
விளையாட
கிரிக்கெட் விளாட போய்கிட்டு இருக்கோம்.
வேலை ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு நாலு தெருவை ரெண்டு பேரும் சேர்ந்து லோ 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 லோன்னு சுத்துறோம். தர்க்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் ட்ரிப் ஒன்று அடிக்கிறோம்.
ஓ லாங் ட்ரிப்பா? ரெண்டு கிலோமீட்டர் கூட இல்லை நீ இல்லையா?
அது அப்படித்தான் சொல்லுவோம்.
இங்க பக்கத்துல தான்.
ஏ பக்கத்துல
பக்கத்துல தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான்.
ஆனா எல்லாம் விளையாட போறோம், போல பார்க்க போறோம்.
போல பிறக்கையா
ஏய் டிரைவர் அண்ணே,
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒருத்தனை இறக்குறோம். எதுக்கு அப்படின்னா, விளாடுற விளாடுற டைம்ல முக்கியமான சாமான் என்னடா வாங்கணும் உனக்கு? உனக்கு என்ன வாங்கணும்?
எனக்கா இது என்னது ரெட் புல்.
ரெட் புல்ல ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, வெத்தலை கூறு வாங்குறான். நான் போயிட்டான் அவன்.
இல்ல இல்ல எனக்கு வேணும் முறுக்கு.
முறுக்கு வெத்தலை கூறு.
விளையாட போறோம்.
விளையாட விளையாட போயில குளுக்கோஸ் வாங்குவாங்க, பீமம் போத்த வாங்குவாங்க. மீனானா வெத்தலை கூறு முறுக்கு வாங்குறாங்க. அடே உண்மையா சொல்லடா, விளையாட தான் போறோமா இல்லாட்டி தண்ணி அடிக்கிறது போறோமா? ஆனால் அந்த வேனை வந்து சைட் பண்ணி நிப்பாட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் தடுமாற்றமா இருக்குது.
அதுதான்
இவ்வளோ நேரம் தடுமாறி ஒரு மாதிரி போட்டாங்க.
வேனை பார்க் பண்ணியாச்சு.
ம் இப்போ நம்ம போகிறோம்.
இப்போ அடுத்து போகிறோம் நம்ம எஸ்சிசி கிரவுண்ட்.
கிரவுண்டை கொஞ்சம் பார்த்துக்கிங்க எல்லாம்.
கிரௌண்ட் பிச்சை பார்த்துட்டு தான் நம்ம விளாட்றதா இல்லையான்னு முடிவு பண்ணுறோம். என்ன மச்சான்
ஓ ground pitch
A beautiful outfield, including the pitch. Pitch looks brilliant for batting once again. There's sheen as always is the case here in Sharjah.
பிச்சை பார்த்து விளையாடுறதா இல்லையான்னு நாங்கள் முடிவு பண்ணுறது.
சொல்லு இப்போ. ஆ முடிவு பண்ணிட்டு.
முடிவு பண்ணிட்டு தான் அப்புறம் தான் விளாட்றது.
தண்ணி குறவா? அப்ப நீங்க விளையாடலாம்.
ஆனால் எல்லா இடத்துலையும் சகதியாக இருக்கு. என்னடா
அது சூட்ஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். இப்போ போட மாட்டோம் போட மாட்டோம் இல்லாட்டி நாங்கள் வந்து நேஷனல் லெவலில் மட்டும்தான் விளாடுவோம்.
இப்போ போட மாட்டோம், சகதினால போட மாட்டோம்.
இன்றைக்கி தான் இந்த பொடியங்கிட்ட ஆசைக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பார்க்கணும் நல்ல ஐயரவாக தான் இருக்குது கிரவுண்டு.
ஐயர் இருக்கா?
ஓ அப்போ விளாண்டு பார்ப்போம் எப்படின்னு. இந்த பொடியங்க எந்த நாளும் தேலையில் விளாட்ற பொடிங்க தானே கிரவுண்டு நல்லா வெளில போவாங்க. அதெல்லாம் ஒரு கணக்கு அடிக்கிறாங்க.
விக்கெட்டுக்கு போயில ஒரு கார் நிற்கிதே, விக்கெட்டுக்கு போயிலா
நல்லா இருக்கு இன்னைக்கு.
நல்லா இருக்குது பிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல விளாட்லாம். எங்கிட்ட விக்கெட் போடுவீங்க?
பிளேயர்ஸ் தான் சரியில்லை.
சிக்ஸ் லைன் எது அந்த தென்னை மரமா? அவ்வளோ தூரம் அடிக்க மாட்டோம். இருந்தாலும் நம்ம அப்படி தான் பெருமையாக காய்ச்சிக்குவோம்.
இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
நினைக்கிற மாதிரி இன்றைக்கி வார்ம் அப் மட்டும்தான் பண்ண கிடைக்கும் போல். எங்கள் ஒரு டீம் மட்டும் தான் வந்திருக்கு. எந்த டீமும் இங்கே ஒருத்தனுமே இல்லை. எங்கள் டீம் மட்டும் தான் இருக்குது, வேறு எந்த டீமும் இல்லை.
Countdown to El Clasico of the I P L.
දෙක ගනි දෙක ගනි.
அவுட்டாக்கிறாங்க.
பத்தொன்பது ரன். இந்த இருபத்தஞ்சு போயிட்டான்டா.
அவன் ரன்னு சரியாக தான் என்றான், நீ அவசரப்படாத.
பரவ பரவாயில்ல விடு, நம்மளுக்கு தான் லாபம் வர்ற வரைக்கும்.
இல்லை இல்லை, அவன் ரெண்டு ரெண்டு சரி, ரன் ரைட்டே சரி.
ரன்னு கணக்காக தான் வேணும்.
ஐயோ பால் பட்டு சிக்ஸ் சிஎட் பெட்டு தான் போட்டு அடிக்கிறாருண்ணா.
இருபத்தி ஆறு ஓட்டங்கள்.
இல்லை சி ஸ்டிக்கரில் வச்சு ம ஒரு ஒரு பேர் பிராண்டை கொண்டு வந்துடுவாங்கண்ணா.
ஆ ஒய்எஸ் இருக்கு.
ஆனால் எல்லாம் பழகு தான். ம் எல்லாம் பழகு தாண்ணா. ஒரு நாளைக்கு துடுப்பில் கொண்டு வந்து அடிச்சாண்ணா,
ஆ
துடுப்பில். அதான் அதான்.
ஏ கோபி பேர் அடிச்சிருக்கோம், அதில் பேர் வெட்டியிருக்காங்கண்ணா.
ஏ ஆ கோபி முப்பத்தி மூணு
ஹர்திக் பாண்டியாவோட நம்பர் முப்பத்தி மூணு.
அந்த அவுட்டு. ம் இதெல்லாம் கெச்சி கோபி கையிலே கெச்சி விட்டு ஆ விட்டுட்டாரு.
ஏய் දෙක எடுங்கடா.
வேணாம் வேணாம் வேணாம்,
வேணாம் வேணாம், ஓம் அதிசயம் தானே.
இருபத்தி எட்டு ஓட்டங்கள்.
போடுறா அவன் தான் ஏன் போடுறானு கிடச்சா இன்னைக்கு போடுறான்.
ஏய் எடுத்துக்கடா.
வைடு தாண்டா கூட போகுது.
எடுத்திருக்கலாம்டா. ஆ அவ்வளோதான்.
ஓடுங்க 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 ஓடுங்க. வா ஏகேதி
ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மேட்ச் அடிச்சிட்டோம். நல்லா விளாண்டாங்க, ஒரு மாதிரி அடிச்சு தள்ளிட்டோம். இப்போ அடுத்த பேட்டிங் போய்கிட்டு இருக்கு.
புடிப்பா அப்படி காமிச்சா தோத்துட்டு பையா.
ஏய் ஏய் சும்மா இருங்க, வின் பண்ணிட்டோம். நம்ம வின் பண்ணிட்டோம் வின் பண்ணிட்டோம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.